முருகனிடம் மண்டியிட்டு வேண்டுகிறேன், என்னுடைய புலம்பல் மட்டும் அவனுக்கு கேட்க மாட்டேங்கிறது என்று நினைப்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். இதில் நீங்களும் ஒருவராக இருந்தால் ஆம் என்று கமெண்டில் சொல்லுங்க. நீங்க முருகனிடம் வேண்டியது கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வீடியோவில் கூறியுள்ளதை மட்டும் 6 செவ்வாய்க்கிழமை செய்யுங்கள். கண்டிப்பா நீங்க கேட்டது கிடைக்கும். முருகனை வழிபடுகிறீர்கள் என்றால் உங்களை சோதிப்பார். ஆனால் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். உங்களை முருகன் சோதித்துள்ளாரா என்பதை சொல்லுங்க. வேண்டுதல் நிறைவேறுவதற்கு 6 செவ்வாய்க்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் மந்திரம் பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் விரதம் இருந்தால் கேட்டது கிடைக்கும். ஆகையால் செவ்வாய்க்கிழமை அன்று அசைவம் சாப்பிடக்கூடாது. உங்கள் வீட்டில் முருகனின் படம், வேல், விக்கிரகம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்று இருக்க வேண்டும். இல்லை என்றாலும் புதிதாக வாங்கிக் கொள்ளுங்கள். முருகனுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்துக் கொள்ளுங்கள். பூக்களால் அலங்கரித்துக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த நைவேத்தியம் செய்து கொள்ளுங்கள். உங்களால் ஏதும் செய்ய முடியாது என்றால் வெறும் பால் மட்டும் போதும். முருகனுக்கு உகந்த வெற்றிலை விளக்கு ஏற்றிக் கொள்ளுங்கள். சாம்பிராணி காட்டிவிட்டு தீபாராதனை காட்டிக் கொள்ளுங்கள். பிறகு முருகனிடம் பக்தியுடனும் நம்பிக்கையோடு உங்களின் வேண்டுதலை கூறிவிட்டு அவனிடம் சரணடையுங்கள். அதன் பிறகு முருகனுக்கு உகந்த மந்திரத்தை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை கூறும்போது வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு அமர்ந்து கூற வேண்டும். பிரம்ம முகூர்த்தத்தில் கூறுவது நல்லது. உங்களால் இந்த நேரத்தில் கூற முடியாது என்றால் மாலை நேரத்தில் கூறுங்கள். ஓம் சவும் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளம் சவும் நமஹா என்ற மந்திரத்தை கூறுங்கள். இந்த மந்திரத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் கூறலாம். இந்த வழிபாட்டை செய்துவிட்டு முருகன் நிறைவேற்றுவாரா என்று சந்தேகம் அடையக்கூடாது. உங்களின் வேண்டுதலுக்கான முயற்சியை செய்யுங்கள். நீங்கள் செய்யும் முயற்சியில் முருகனின் அருளும் சேர்ந்து நீங்க கேட்டது கிடைக்கும். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. மனமே ஓம் முருகா போற்றியாம் இருக்க பயமே.